ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. நம்ம சேனலில் நிறைய ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க, கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறதால நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சந்திர கிரகணம் நடக்குது என்னைக்கு? இன்னைக்கு இல்லையா, 7/9/2025. என்ன நேரம், கர்ப்பிணிகள் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. நிச்சயமாக அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேர் இதெல்லாம் நல்லா நம்புவாங்க, ஒரு சில பேர் இதை முழுமையாக நம்ப மாட்டாங்க. ரீசன் வந்து அந்த காலத்துலலாம் கிரகணம் அப்படின்னாவே வெளியே போக மாட்டாங்க. ரீசன் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆகிடும், உடல் அளவில் குழந்தை குறைபாடுகளோடும் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ கூட எங்கள் வீட்டு சைடெலாம் கூட நான் ரெண்டு பாப்பாவும் ப்ரெக்னென்ட் ஆகிறப்ப எந்தெந்த டைம் கிரகணம் வந்து அந்த டைமில் என்ன கூட ரொம்ப ரொம்ப பத்திரமா வச்சுருந்தாங்க. ரீசன் வந்து நம்ம பண்ணுற ஒரு சின்ன விஷயத்தால குழந்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால எல்லா கர்ப்பிணிகளையும் ரொம்ப சேஃபாக இருக்கணும் தான் நினைப்போம், பாப்பா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் கிரகணம் எந்த நேரத்தில் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? முதல்ல இன்று கிரகணம் தொடங்குது இல்லைங்களா? கிரகணம்னா ஃபர்ஸ்ட் என்னது? செப்டம்பர் 7, 8, 2025 இரவு வானில் ரத்த நிலவு அப்படின்னு சொல்றாங்க. முழு சந்திர கிரகணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்க போது. இந்த நிகழ்வு சுமார் 82 நிமிடங்கள் நீடிக்க போது. இது வானிலை ஆய்வுத்துறையாக தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தொடங்கி இந்த கிரகணம் சந்திரனை சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்துல மாற்றி மாற்றி காட்டுன்றதை சொல்றாங்க. நிச்சயமா இது நம்ம தெரியுமானா கண்டிப்பா தெரியுன்றது சொல்லப்பட்டிருக்கு. குழந்தை வெளியே இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அவங்களுக்கு என்ன தேவை என்ன தேவை அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். குழந்தை உள்ளே இருக்கிறதால ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பத்திரமா பண்ணணும். அதனால கர்ப்பிணிகள் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி டைம் வந்து மாற்றி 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 சொல்லி நம்மளை குழப்பப்படுத்துவாங்க. நார்மலாக அறிஞர்களை, அதாவது ஆய்வாளர்களை என்ன சொல்கிறாங்கன்னா 9:56 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நைட்டு 1:30 வரையும் இருக்குன்றத சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து 8:58 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 2:25 நைட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கர்ப்பிணி நீங்கள் ஒரு 8:30க்கே ரெடி ஆகிடுங்க. 8:30க்கே நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யணுன்றதை சொல்கிறேன். 8:30க்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருங்க. ரொம்ப ஹெவியான ஃபுட் எதுவும் சாப்பிட லைட் ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதால அடிக்கடி அடிக்கடி யூரின் வந்துட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக எழுந்து வெளியே போகணும்னு தோணிகிட்டே இருக்கும். ஏன்னா எழுந்து வெளியே போனால் தான் ஒரு நம்மளால் ஒரு ஹாஃப் அன் அவர் கூட, இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம்னா வாமிட் எடுத்துகிட்டே இருப்பீங்க. ஒரு 7-8 மாதம்னா ஒரே இடத்துல உங்களால் படுக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப கஷ்டம் கர்ப்பமாக இருக்கும்போது இது மாதிரி கிரகணம் வந்துச்சு அப்படின்றப்போ. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 8 o'clock எல்லாத்தையும் சாப்பிட்ருங்க. நிறைய நிறைய தண்ணி குடிக்காதீங்க, லைட்டு சும்மா நாக்க மட்டும் நினச்சிக்கோங்க. ஒரு ரூம்குள்ளே போயிட்டு சாத்திக்கோங்க. கிரகணம் நடக்கிறப்போ வந்து இந்த நிறைய கதிர்களோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம மேலே படக்கூடாது. நார்மலாக ஒரு கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, குழந்தைங்களுக்குலாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கிரகணம் நடக்கிற அந்த டைமில் வந்து அந்த ஒளிக்கற்றைகளோட பவர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது அவங்க மேலே படும்பொழுது இன்னும் அவங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறது அவங்க வந்து உள்ளே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால மோஸ்ட்லி வந்து வெளியே போகாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி ஸ்கேனு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நாளைக்கு ஸ்கேனுக்கு போகலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நாளைக்கு ஸ்கேனுக்கு போய்க்கோங்க. மோஸ்ட்லி இங்கே வந்து வெளியே வராமல் இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்போ, ரொம்ப ஹெவியான ஃபுட்டு, வயிறு நிறையெல்லாம் சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக தான் சாப்பிடணும். இந்த கிரகணம் நடக்கிற டைமில் வந்து கம்முன்னு இந்த பெட்ஷீட்டை பிடிச்சி இழுக்கிறது, இந்த 8 மணிக்கு மேலே காய்கறி கட் பண்ணுறது, இந்த கத்தி சண்டை போட்டுன்னு இருக்கிறது, அழறது, இது மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு சாமியை நினச்சிக்கிட்டு அவங்களுடைய மந்திரத்தை நினச்சிக்கிட்டு நல்லபடியாக குழந்தை நார்மல் டெலிவரி பிறக்கணும், குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, குழந்தை ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சி மனசார வேண்டிக்கோங்க. இதை மட்டும் தான் பண்ணணும், நீங்கள் வேறு எதுவுமே பண்ணவே கூடாது, சரிங்களா? நிறைய நைட் டைம்ன்றது நிறைய சாப்பிடவும் பிடிக்காது, நிறைய நிறைய தண்ணி குடிச்சு நிறைய நிறைய யூரின் வந்துட்டே இருக்கும். நான் என் ப்ரெக்னென்சி டைமில் என்ன பண்ணுன்றதை சொல்கிறேங்க. ஏன்னா ரொம்ப பயம் இல்லையா, குழந்தை ஏதாச்சும் குறைபாடோடு பிறந்துட்டாங்கன்றப்போ நம்ம என்ன நினைப்போம், ஐயோ அப்போ நம்ம ஒழுங்காக இருந்திருக்கலாமே, அப்போ நம்ம பண்ண தப்பு தான் ஒரு வேளை குழந்தை இப்படி பிறந்துருச்சுன்னு நினைப்போம் இல்லையா? அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு யூரின் வந்தால் கூட ஒரு சின்ன ஜக் எடுத்துகிட்டு போய் வச்சுப்பேன். வைப்ஸ், பேபி வைப்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துமே வச்சுப்பேன். யூரின் போயிட்டு வைப்ஸ் தொடச்சிப்பேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பயம் குழந்தைக்கு எதுவுமே அப்படியே வந்து கூட குழந்தைக்கு வந்து தொப்புள் மேலே உருண்டையே ஒன்று வந்த உடனே வீட்டில் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ கிரகண டைம் ஒழுங்கா இல்லையா, குழந்தைக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு ஃபர்ஸ்ட் பேபிக்கு சொன்னாங்க. ஸோ செகண்ட் பேபிக்கு ரொம்ப இன்னும் கேர்ஃபுல்லாக ஆகிட்டேன். எந்த விஷயமும் செய்வல, வெளியே போகவே இல்லை. கிரகணம் நடக்குதுன்னா கப் சுப்புன்னு வந்து படுத்துப்பேன், அவ்வளோதான். நிறைய பேர் வந்து தண்ணி குடிக்கலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக தண்ணி குடிக்கலாம். முதலோட நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது, யூரின் வந்துட்டே இருக்கும், வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதனால லைட்டாக சும்மா ஒரு வாட்டர் can ஒரு மூடி எவ்வளோ இருக்குது அவ்வளோதான், அவ்வளோ தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். ரொம்ப அர்ஜென்ட்டாக யூரின் வருதுன்றப்போ உள்ள ஜக்கு மாதிரி வச்சு அதில் போய்க்கோங்க. வீட்டுக்குள்ளே யூரின் இருக்குன்னா இன்னும் பிரச்சனை கிடையாது. முடியை பிடிச்சி எடுக்கிறது, நகத்தை கிள்றது, நகத்தை கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களும் சொல்லுவாங்க இல்லையா, கர்ப்பிணிகள் இந்த விஷயத்த பண்ணணும், அந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஸோ கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகள் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். அப்போல்லாம் வந்து ஸ்கேன் இல்லை, எதுவுமே இல்லை, அதனால வந்து குழந்தைக்கு வந்து உடல் அளவில் குறைபாடு இருந்துச்சுன்னா தெரியாது. இப்போ நம்ம ஒரு ஒரு மாதமும் செக்கப் போகிறோம், வயிற்றுக்குள்ளேயே அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்து எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடுறதுனால கர்ப்பிணிகள் ரொம்ப பயப்படணும்னு ஒரு அவசியம் இல்லை. மோஸ்ட்லி சேஃபாக வீட்டுக்குள்ளே இருந்தாவே போதும், சரிங்களா? அதனால குழந்தைக்கு இதை பண்ணால் அதுவாயிடும், அது பண்ணால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு வேளை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை, ரொம்ப சேஃபாக அமைதியாக பத்திரமா வீட்டுக்குள்ளே இருங்க. ஏன் குழந்தைய பாதிக்குன்றதை நான் ஆல்ரெடி தெளிவாக சொல்லிட்டேன் இல்லைங்களா? நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் தான் குழந்தைய பாதிக்குன்றப்போ நம்ம செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். ஏன்னா கர்ப்பிணிகள் வந்து கிரகண சமயத்தில் வெளியில் வரக்கூடாது என்பது சாஸ்திரங்கள் நிறைய சொல்கிறாங்க. கிரகண சமயத்தில் பூமியின் மீது சூரிய கதிர்வீச்சுகள், சந்திர கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கும். அந்த கதிர்வீச்சுகளால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு வந்து எதுவும் பாதிப்பு ஏற்படுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. குழந்தையோட நரம்பு மண்டலம், மூளை வளர்ச்சி, உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாக சந்திரன் அப்படின்றவர் மனோகரன் அப்படின்னு அழைக்கப்படுறதால சந்திராஷ்டம் நடக்கிற இந்த சந்திரகிரகணம் நடக்கிறதால நிச்சயமாக அவர் மனசார நினச்சிக்கிட்டு அவருடைய மந்திரத்தை ஏதாவது சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய பிரார்த்தனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் சொல்லி பாருங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் சாப்பாடெலாம் சமைச்சு வச்சுட்டீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக நீங்கள் சாப்பாடு மேலே ஒரு தர்பை புல் வந்து போட்டு வச்சுருக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு டிவி பார்க்கலாமா, ஃபோனை நோண்டாதீங்க, கம்முன்னு படுத்துட்டு ஏதாச்சும் யோசிச்சுட்டு இருக்குங்க. அந்த டைமில் கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. எவ்வளோ போய் பிரச்சனை அது எல்லாம் சீக்கிரம் சரியாகணும், நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், இந்த ஒரு விஷயம் மட்டுமே இருக்கணுமே தவிர மற்றது எதையும் நீங்கள் மைண்டில் போட்டு யோசிக்கவே கூடாது. கிரகணம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சிம்பிளாக எடுத்துக்காதீங்க, ரொம்ப சேஃபாக வீட்டுக்குள்ளே இருங்க.
எனக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் அதை ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் 8:30லேருந்தே அமைதி ஆயிடணும், சரிங்களா? ஏன்னா 8:58, 9:56 இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் 8:30லேருந்தே சேஃபாக இருங்க, நைட்டு சேஃபாக இருங்க. Okay friends, thank you so much. Bye.